என்னுடைய காலை வணக்கம். உங்களுடைய இந்த ஒருங்கிணைப்பு மிக சரியாக பயணிக்குமானால் தமிழா பாண்டியன் சொன்னது போல அடுத்த வருடத்திற்குள்ளேயே உங்களுக்கு உண்டான நலவாரியம் நிச்சயமாக அமைக்கப்படும், நிச்சயமாக அமைக்கப்படும். பாண்டியன் சார் சொல்லும்போது சொன்னார், உங்களுடைய கவனம் உங்களுடைய முக்கியத்துவம் அரசுக்கும் மக்களுக்கும் தெரியலன்னு சொன்னார். அதுக்கு முன்னாடி உங்களோட முக்கியத்துவம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா முதல்ல ஒரு கேள்வி கேட்க வருது. நீங்க எவ்வளவு முக்கியமானவங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா? இன்னும் தெரியலங்கிறது தான். நான் எவ்வளவு முக்கியமானவன் எனக்கு தெரியாத போது என்னை சமூகம் முக்கியமானவன் மதிக்காது. அப்ப நமக்கு முக்கியமானவன் நம்ம தெரிஞ்சுக்கணும். பாண்டிய சார் சொல்லும்போது நிறைய விஷயங்கள் சொன்னாரு. ஆனா எனக்கு தெரிஞ்ச விஷயம், இந்த ஆட்சியை மாற்றக்கூடிய பல போட்டோகிராஃப்ஸ் நீங்க எடுத்திருக்கீங்க. யாரோ ஒருத்தர் எடுத்திருக்காங்க. 95ல வரும்போது அம்மா ஜெயலலிதாவும் சசிகலாவும் நடந்த ஒரு போட்டோ ஒன்று இருக்கு இல்லைங்களா? ரெண்டு பேரும் ஒரே காஸ்டியூம் போட்டு வந்த போட்டோ, ஜுவல்ஸோட போட்டு வந்து அந்த ஏறக்குறைய அந்த ஆட்சியே மாற்றக்கூடிய ஒரு காலகட்டமா முடிஞ்சது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வரும்போது ஜெயலலிதா அம்மா அந்த சட்டப்பேரவையிலிருந்து அந்த தலைவரி கோலமா வந்த ஒரு போட்டோ இருக்கீங்களா, அந்த ஆட்சியே மாத்துச்சு. அதுக்கப்புறம் கலைஞர் அரெஸ்ட் பண்ணும்போது ஒரு ஐயோ ஐயோன்னு கத்துன ஒரு போட்டோ இருக்குங்களா, அந்த ஆட்சியே மாத்துச்சு. அப்போ ஒரு போட்டோகிராஃபர் நீங்க சரியா எடுத்தீங்கன்னா ஒரு ஆட்சியே மாத்த முடியும்னா, நீங்க சரியான ஒரு குரல் கொடுத்தா உங்களுக்கு நலவாரியம் ஏன் வராது? நிச்சயமா வரும். ஆனா அதுக்கு ஒரு சின்ன ஒரு ஃபார்முலா இருக்கு. பாண்டி சார் சொன்ன மாதிரி நீங்க செக்ரட்டரி போகலாம். போகும்போது 10 லட்சம் பேர் எங்க கிட்ட இருக்காங்கன்னா உங்ககிட்ட டேட்டா இருக்கா? இப்ப ரமேஷ் சார் கேட்கிற உங்ககிட்ட டேட்டா இருக்கா? இப்ப 60 மாவட்டம் இருக்குன்னா 30 பழைய 30 மாவட்டம் வச்சுங்க. இந்த 30 மாவட்டத்துல யார் அதுல அமைப்பாளர் உங்ககிட்ட டேட்டா இருக்கா? இல்ல. இப்ப நாங்க போகும்போது எங்கிட்ட 25,000 பேர் இருக்காங்கன்னா 25,000 பேரோட ஆதார் கார்டை நாங்க அடுத்த செகண்ட் நாங்க கொடுப்போம். இவ்வளவு பேர் எங்கிட்ட இருக்காங்க, இன்னார் அட்ரஸ், இன்னார் போன் நம்பர், இவங்க இங்க இருக்காங்க, இவங்களோட போட்டோ இது, இவங்களோட பேங்க் பாஸ்புக் இது. அதை நீங்க முதல்ல ஒருங்கிணைக்கணும். அந்த டேட்டாஸை முதல்ல நீங்க கலெக்ட் பண்ணணும். இங்க மாவட்டத்துல சும்மா வந்து ஒரு நாள் வந்து கூத்து அடிச்சுட்டு போற வேலையா இருக்கக்கூடாது. ரமேஷ் இங்க தலைவரா இருக்காருன்னா முழு நேரம் அந்த ஆபீஸ்ல இருந்து 30 மாவட்டங்கள்ல ஒரு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அவங்களுக்கு எல்லாரும் தகவல் கொடுத்து அவங்க வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு ஒரு வட்டத்திலையோ ஒரு ஒரு கிராமத்திலையோ இருக்கிறவங்க ஒருங்கிணைச்சு முதல்ல 10 லட்சம் பேர் வேணாம், தமிழ்நாடு முழுக்க 10,000 பேர் இருக்காங்க ஒரு டேட்டா நீங்க கலெக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே நான் வந்து சாமிநாத் சார் உங்களுக்கு கூட்டு போறேன். அது ஒரு மாதத்திற்குள்ள உங்களுடைய நலவாரியம் நிச்சயமா அமைக்கப்படும். இது மட்டும் இல்ல, நீங்க 10 லட்சம் பேர் இருக்கீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல காலில் விழுந்து உங்ககிட்ட வந்து ஒரு நலவாரியம் அமைச்சு கொடுப்போம். நீங்க சும்மா சொல்றீங்களா உண்மையா சொல்றீங்களா தெரியாது. 10 லட்சம் பேர் இருக்காங்க வந்து எங்கிட்ட 2 கோடி ஓட்டு இருக்கு, 1 கோடி ஓட்டு இருக்குங்கிறது அரசியல்வாதி சொல்ற மாதிரி நீங்க எங்கிட்ட 10 லட்சம் பேர் இருக்குன்னு சொல்லாதீங்க. 1 லட்சம் பேர் டேட்டாவோட நீங்க வந்து வந்தீங்கன்னா அது எவ்வளவு நாள் டைம் எடுத்து எடுத்துங்க. உங்களுக்கு மாநிலத்திலையும் மத்தியிலையும் உங்களை அங்கீகாரம் பெற்று தரக்கூடிய வேலையை நான் உடனிருந்து உங்க சகோதரனா செஞ்சுட்டேன்.
இப்போ இதை உழைக்கக்கூடிய உங்களுடைய ஆட்கள் இங்க மாநிலத்தில் யார் இருக்காங்க? அதாவது வந்து நேம் பின்னாடி மாநில தலைவர், நம்மளுடைய பேருக்கு பின்னாடி மாவட்டத்தின் பொருளாளர், மாவட்ட செயலாளர் போட்டுக்கிறது விஷயம் இல்லை. அந்த பதவிக்கு இருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டியை, பொறுப்புகளை நீங்க நிறைவேற்றுறீங்களா? நீங்க நிறைவேற்றும் போது நிச்சயமாக இந்த ஒரு வருடத்துல நீங்க தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு பலமான அமைப்பாக மாறக்கூடும், மாற முடியும். இப்ப சொன்னார் இல்லையா, பெப்சி ஒரு பலமான அமைப்பு இருக்குன்னா இது உடனே நடந்ததில்லை. 10 வருஷமா பல பேர் போராடி இரவும் பகலும் பசி பட்டினி அவமானம் எல்லாத்தையும் கடந்து வந்து ஒரு பாதையை அமைச்சு கொடுத்த பிறகு இங்க அந்த பாதையில நாங்க பயணிச்சுட்டு இருக்கோம். அப்ப நீங்க இன்னைக்கு இருக்கிற பொருளாளராவோ செயலாளராவோ தலைவராக இருக்கிற சகோதரர்கள், நீங்க மாவட்ட அளவில் இருக்கிறவங்க கூட அதையெல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு சிறப்பான உண்மையான அமைப்பா நீங்க மாத்தணும். உங்ககிட்ட எவ்வளவு பேர் இருக்காங்க? என்கிட்ட 1000 பேர் இருக்காங்க, இல்ல 5000 பேர் இருக்காங்க, இல்ல 1,00,000 பேர் இருக்காங்க. அந்த கேட்டா அந்த டேட்டாவை எடுத்து ஒரு சாஃப்ட் காப்பியா கொடுக்கக்கூடிய நிலை என்னைக்கு வருதோ அன்னைக்கு வந்தீங்கன்னா உங்களோட அமைப்பு நீங்க இந்த யார்கிட்ட கெஞ்ச வேண்டிய அமைப்பு இல்ல, ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் தானாக வந்து சேரும். அந்த பொறுப்பை நீங்க செஞ்சீங்கன்னா நான் சொன்ன வாக்குறுதியை நான் நிறைவேற்றி தருகிறேன் என்று கூறி அனைத்து போட்டோகிராஃபர்ஸுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும். ஏன்னா எனக்கு ஒரு மீட்டிங் நடந்துட்டு ப்ரொடியூசர் கவுன்சில் எங்களோட பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நான் போய் ஆகணும். ஆனாலும் வந்து உங்களுடைய முக்கியத்துவம் கருதி நான் ரமேஷ் நட்பூஜன் இவருடைய நட்பை பாராட்டி இந்த மீட்டிங்ல வந்து உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம். பாண்டியன் சார் கூட என்னுடைய நன்றி.